நம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பணியாற்றி வரும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் இயங்கும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம் மற்றும் உளவுத்துறைக்கான நிதி என்பது நேற்றைய பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman நேற்று தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. குறிப்பாக புதிய வருமான வரி முறையை பின்பற்றுவோருக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை வரி செலுத்த தேவையில்லை என்று இருப்பதை பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வரி செலுத்த தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் மிடில் கிளாஸ் மக்களுக்கு நிம்மதி கொஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல இந்த பட்ஜெட்டில் துறை வாரியாக ஒவ்வொரு துறைகளுக்குமே நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதிகபட்சமாக மத்திய பாதுகாப்பு துறைக்கு நிதி என்பது வழங்கப்பட்டது. மத்திய பாதுகாப்பு துறைக்கு நான்கு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது உலக நாடுகளிடையே மோதல் போக்கு என்பது அதிகரித்துள்ளது. இதனால் நம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய ராணுவம் உள்பட முப்படைகளையும் பலமாக கட்டமைக்க வேண்டும் என்பதால் இந்த துறைக்கு நிதி அதிக அளவில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மத்திய உள்துறையில் எல்லை பாதுகாப்பு படை உள்பட முக்கிய பாதுகாப்பு படைகள் வருகின்றன. இந்த துறை நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதனால் மத்திய உள்துறைக்கு இரண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது இன்னொரு முக்கிய தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. அதாவது நம் நாட்டின் தேசிய பாதுகாப்பு பிரிவு மற்றும் உளவுத்துறைக்கு பட்ஜெட்டில் நிதி என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம் நாட்டின் உள் விவகாரம் மற்றும் வெளி விவகாரங்களுக்கான பணிகளை கண்காணித்து பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகளை தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தான் மேற்கொண்டு வருகிறது. இதன் அலுவலகம்தான் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம், N S C S, National Security Council என அழைக்கப்படுகிறது. இங்குதான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், கூடுதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ராஜிந்தர் கன்னா, துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களான ரவிச்சந்திரன், பங்கஜ் குமார் சிங், பவன் கபூர் உள்பட ராணுவம், கடற்படை, சைபர் வல்லுநர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்துக்கான நிதி என்பது குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் மொத்தம் இருநூற்றி எழுபது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் மொத்தம் நூத்தி எண்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது கடந்த நிதியாண்டை ஒப்பிடும்போது சுமார் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் குறைவாகும். அதேபோல உளவு பிரிவுக்கான நிதி ஒதுக்கீடு, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கான நிதி ஒதுக்கீடு எழுபத்தி மூன்று கோடி வரை குறைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு மொத்தம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு கோடி உளவு பிரிவுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை மூன்றாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி வரை மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
நாட்டின் பாதுகாப்புக்கு இந்த இரண்டு பிரிவுகளும் மிக முக்கிய பங்காற்றி வரும் சூழலில் இந்த நிதி குறைப்பு என்பது பேசுபொருளாகியுள்ளது. இது பற்றி மூத்த அதிகாரி ஒருவரிடம் ஆங்கில நாளிதழ் சார்பாக கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பெயர் கூற விரும்பாத அந்த அதிகாரி, தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம் மற்றும் உளவு பிரிவுக்கு பட்ஜெட்டில் நிதி குறைப்பின் பின்னணி என்பது காரணத்துடன் தான் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நோக்கம் இரண்டு பிரிவுகளிலும் பணியாற்றும் பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கைதான் இது. அதற்கான வகையில்தான் நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது என கூறியிருக்கிறார். இந்தியா தனது பாதுகாப்பு துறைக்கு ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்கிறது. அதேபோல வேளாண் துறைக்கு ஒன்று புள்ளி ஏழு ஒரு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ராணுவ பலத்தில் முன்னணி வகிக்கும் நாடுகளில் ஒன்றாக விளங்கும் இந்தியா சுமார் ஏழு லட்சம் கோடி ஒதுக்கியுள்ள சூழலில் இந்தியாவின் போட்டி நாடாக அறியப்படும் சீனா மற்றும் அமெரிக்கா தனது பாதுகாப்பிற்கு எவ்வளவு தொகை ஒதுக்கியுள்ளது என்பது பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். அதன்படி அமெரிக்கா தனது ராணுவத்துக்காக அறுபத்தி ஆறு லட்சம் கோடி ஒதுக்கியுள்ளது. இதேபோல நம் அண்டை நாடான சீனா ராணுவத்திற்காக இருபத்தி மூன்று லட்சம் கோடி ஒதுக்கியுள்ளது.